Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் 2026ஆம் ஆண்டு உலகத்தை எங்கு நோக்கி இழுத்து செல்ல போகின்றார்? அவருடைய நோக்கம் என்ன? அடுத்து என்ன நடைபெற போகின்றது? உலக நாடுகள் சந்திக்க போவது என்ன? சுவீடனில் இருந்து மாஸ்கோ வரை சர்வதேச விவகார நிபுணர்களினுடைய கருத்துக்களை உள்ளடக்கிய ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. அந்த ஆய்வுகளினுடைய தொகுப்பாக இந்த ஆக்கம் அமைகின்றது. இது உங்களுக்கு மட்டும் அல்ல, நாடுகளின் கொள்கை வகுப்பாளர்களும் படிக்க வேண்டிய முக்கியமான ஓர் ஆக்கமாகும். 2026ஆம் ஆண்டு நாளை பிறக்க இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினுடைய அடுத்த கட்ட நோக்கம் என்ன? அமெரிக்காவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை ஏறத்தாழ புஷ்வானம் ஆகிவிட்ட நிலையில் இனி அவர் எங்கு நோக்கி தன்னுடைய காயை நகர்த்தப் போகின்றார்? உக்ரைன் என்கின்ற சேற்றில் ரஷ்யா என்கின்ற தேர் சிக்கப்பட்டு அதனுடைய சில்லு சேற்றில் சுற்றி கொண்டிருக்கின்றது, வெளியே வர முடியாமல் இருக்கின்றது. போரை வெற்றி பெறலாம் என்கின்ற எண்ணத்தை இப்பொழுது ரஷ்யா ஏறத்தாழ கைவிட்டு விட்டது. இந்த போரிலிருந்து வெற்றிகரமாக வெளியேறி அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு அதற்காக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது இருக்கின்றது. இதுதான் ரஷ்யாவினுடைய இப்போதைய அரசியலாக இருக்கின்றது. இந்த அரசியலை வெற்றி அரசியலாக மாற்றுவதற்கு ரஷ்யாவினுடைய கொள்கை வகுப்பு இயந்திரம் மிக வேகமாக சுழன்று கொண்டிருக்கின்றது என்கின்றார்கள். எப்படி சுழர்கின்றது? முதலாவது, உலக ஒழுங்கை மாற்றுவது என்று இதுவரை பேசி வந்தது தவறு. உலக ஒழுங்கை குழப்பி விடுவது மிகச் சிறப்பானது. ஒன்றை மாற்றி புதிய ஒன்றை உருவாக்குவதை விட ஒன்றை குழப்புவது மலிவானது, இலகுவானது, செலவு குறைந்தது. இந்த இலக்கை நோக்கித்தான் ரஷ்யா தன்னுடைய காய்களை இப்பொழுது நகர்த்தி இருக்கின்றது. உக்ரைனிய பேச்சுவார்த்தையில் ரஷ்யா குழப்பகரமான கருத்துக்களை சிக்சாக் முறையில் மாறி மாறி கூறிக்கொண்டிருப்பதானது அவர்கள் குழப்ப அரசியலுக்குள் போயிருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமாகும். போர் என்பது 4வது வருடத்தில் நிற்கின்றது. பெரும் இழப்புகள், பொருளாதார நஷ்டங்களை சந்தித்தாலும் கூட போர் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். அது தொடரத்தான் போகின்றது. முன்னர் ரஷ்ய அதிபர் டொனெட்ஸ் பகுதியை முற்றாக தனக்கு தர வேண்டும் என்று கேட்டவர் இப்பொழுது நிலை மாற்றம் அடைந்து டொனெட்ஸ் செப்போரிச்சா என்கின்ற அணு உலை ஐரோப்பாவிலே பெரியது, அது முழுவதும் தனக்கு. அதுபோல கார்சன் பகுதி முழுவதும் தனக்கு, அதுபோல கிரிமியா குடாவும் முற்று முழுதாக தமக்கே சொந்தம் என்கின்ற நிலைக்கு, அதாவது உக்ரைனுடைய நிலப்பரப்பில் 20% எந்தவித சமரசமும் இல்லை, அனைத்தும் தமக்கே என்ற இடத்திற்கு இப்பொழுது வந்திருக்கின்றார். எனவே முதலாவது அவருடைய கோரிக்கையை தீர்த்து வைக்க முற்பட்ட திட்டங்களை தூக்கி வீச வேண்டிய நிலை ஏற்பட்டு இருப்பதும், இப்பொழுது புதிய ஒரு தீர்விற்கு வந்திருப்பதும், இதை வழங்கினால் அவர் இதைவிட அடுத்ததாக வர இருப்பதுமாகிய இந்த போக்கானது குழப்பகரமான ஓர் அரசியலை உருவாக்குவதுதான் அவர்களுடைய வியூகம் என்ற இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள் என்று சுவீடன் நாட்டினுடைய ஆய்வாளர் கூறுகின்றார். ரஷ்யாவினுடைய இந்த முடிவானது அமைதி வழியில் தீர்க்கலாம் என்று எத்தனையோ இழப்புகளை சந்தித்து முன்வந்தவர்களை எல்லாம் வலியடைந்து பின்வாங்க செய்வதாக அமைந்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் இப்பொழுது மக்களுக்கான பொருளாதாரம் அல்ல, இராணுவத்திற்கான பொருளாதாரம் என்கின்ற கோட்பாட்டின் அடிப்படையில் மாற்றியமைக்கப்பட்டுவிட்டது. உதாரணமாக லிபியாவினுடைய சர்வாதிகாரி கேர்னல் கடாபி தன்னுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தில் 98% இராணுவத்திற்கு ஒதுக்கியதன் மூலமாக பொருளாதாரத்தை இராணுவத்திற்கு ஏற்றவாறு மாற்றியது போன்ற ஒரு நிலை என்பது இதனுடைய கருத்தாகும். உலக ஒழுங்கு சிதைவடைந்து வருகின்றது. இதில் போர் என்பது தவிர்க்க முடியாது. சிதைவடையும் உலகத்திற்கு போரே அடையாளமாக இருக்கும் என்று ரஷ்ய மக்களை நம்ப வைப்பதற்கு ரஷ்ய அறிவுஜீவிகள் இப்பொழுது தீவிரமாக வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். வர இருக்கும் வரலாற்று மோதல்கள், போர்கள் இவைகளிடையே ஒன்றே ஒன்று அச்சாணியாக இருக்கும் போர்தான் என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே போர் நிற்கும், போரிலிருந்து ஓர் ஆறுதல் கிடைக்கும் என்று கருத முடியாது என்பது ரஷ்யாவினுடைய இன்றைய வியூகமாக இருக்கின்றது. இந்த கருத்தை ரஷ்ய அதிபருக்கு மிக நெருக்கமான வெல்டாய் குழு என்கின்ற ஆய்வு குழு கூறியிருக்கின்றது. இந்த விவகாரத்தை சுவீடன் நாட்டினுடைய ஆய்வாளர் குட்ரின் பெர்சன் கூறுகின்ற பொழுது, ரஷ்யாவினுடைய குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற இந்த போக்கு நிற்காது, தொடரும் என்கின்றார். கட்டிடத்தை கட்டுவது மிக மிக கடினம். யாராவது கட்டிடத்தை கட்டினால் அது காய முன்னர் அதை இடித்து வீழ்த்துவது மிக இலகுவானது. இந்த இடித்து வீழ்த்தும் அரசியல் தான் அவர்களுடைய கைகளில் இப்பொழுது இருக்கின்றது என்கின்றார். தொழில்நுட்பம், நவீன உலகம் பற்றி ரஷ்யாவிற்கு எந்த அக்கறையும் இல்லை. ரஷ்யாவை பொறுத்தவரையில் அரசியல், வரலாறு இந்த இரண்டிலுமே தன்னுடைய கூடுதலான கவனத்தை செலுத்துவதை அதனுடைய சமீபகால போக்குகளில் காண்கின்றோம். ரஷ்யாவினுடைய பெருமை என்பது நவீன தொழில்நுட்பத்திலும் நவீன உலக மாற்றத்திலும் இல்லை. அதனுடைய பெருமை பழைய வரலாறும் சோவியத்தினுடைய பெருமைகளிலும் இருக்கின்றது. ஆகவே ரஷ்யா தன்னுடைய வரலாறு நோக்கிய பெருமையை பேசியபடி இந்த அரசியலை கொண்டு செல்ல போகின்றது. அதனால் தான் நாஜிகளுக்கு எதிரான போர் என்று இந்த போரை அழைத்தும் இருக்கின்றது. ரஷ்யாவை பொறுத்தவரையில் ஜனநாயகமோ மக்கள் சக்தியோ நாட்டை தாங்கி நிற்பது அல்ல, இராணுவம் தான் நாட்டை தாங்கி நிற்கின்றது என்று ரஷ்யா கருதுவதாக அவர் கூறுகின்றார். அதேவேளை சர்வதேச மேடையில் தமக்கு மிகப்பெரிய மதிப்பு வேண்டும் என்றும் எதிர்பார்க்கின்றார்கள். ஆகா ஓஹோ, ரஷ்ய அதிபர் எவ்வளவு பெரிய கெட்டிக்காரர் என்று இந்த உலகம் அவரை பாராட்ட வேண்டும் என்பது அவர்களுடைய ஆசை கனவாகவும் இருக்கின்றது. இவைகளை அடிப்படையாக வைத்துத்தான் ரஷ்யாவினுடைய கொள்கை வகுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை யாரும் எழுத வேண்டிய தேவையில்லை. இப்பொழுது ரஷ்யா செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை செயல்களையும் மேசையில் வைத்து ஒழுங்காக அடுக்குவீர்களாக இருந்தால் இதனுடைய கொள்கை என்ன என்பதை நீங்கள் கண்டுபிடித்து விடலாம். மரம் என்ன காயை காய்க்கின்றது என்பதை பொறுத்து மண்ணின் அடியில் மறைந்திருக்கும் அதனுடைய வேர் என்ன நினைக்கின்றது என்பதை கண்டுபிடித்து விடலாம் என்பது இந்த ஆய்வாக இருக்கின்றது.
ரஷ்யா மீது தடைகள் தடைகள் மேல் தடைகள் விதித்து பொருளாதாரத்தில் பின்னடைவு காண செய்து ரஷ்யாவை அடிபணிய வைத்து சமரசத்திற்கு கொண்டு வரலாம் என்று கருதுவது ஒரு முட்டாள்தனமான வேலை. அத்தகைய கருத்துடையோர் தோல்வியடைவார்கள் என்று அவர் கூறுகின்றார். இதே கருத்து அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு இருப்பது கவனிக்கத்தக்கது. ரஷ்யா போன்ற நாடுகள் பொருளாதாரத்தின் கூட்டல் கழித்தல் பற்றி சிந்திப்பது அல்ல. அவர்கள் இந்த பொருளாதாரம் தங்களுடைய எண்ணங்களையும் இலக்குகளையும் வளர்த்து செல்ல எந்த அளவு தூரத்திற்கு உதவியாக இருக்கின்றது என்று பார்ப்பார்களே அல்லாமல் அந்த பொருளாதாரத்தினுடைய பல இனத்தை வைத்து தங்களுடைய பாதையை மாற்றலாம் என்று அவர்கள் ஒரு காலமும் சிந்திக்க மாட்டார்கள் என்று குட்ரின் பெர்சன் குறிப்பிடுகின்றார். மேலும் ரஷ்யாவினுடைய சிந்தனையானது உலக கட்டமைவு உடைந்து விட்டது என்று கருதுகின்றது. ஆனால் அது உடையவில்லை, குழப்பத்தில் நுழைந்து விட்டது என்பதே உண்மையாக இருக்கின்றது. இதற்கு எளிமையான தமிழ் விளக்கம் என்ன? குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்கலாம் என்பது தமிழ் பழமொழியாக இருக்கின்றது. இதைத்தான் ரஷ்ய அதிபருக்கு நெருக்கமாக உள்ள அறிஞர்களை கொண்ட வால்டாய் கிளப்பும் கூறுகின்றது. அவர்கள் கூறுகின்றார்கள், குழப்பம் என்பது வேகமாக குழம்பிக் கொண்டே செல்லும், அதற்குள் தன்னுடைய நிலையை மாற்றி வெற்றிகரமாக மீன் பிடிப்பவன் தான் அறிவாளி என்றும், இதில் அனைவரும் அனைவருடனும் மோதுகின்றார்கள் என்பதுதான் முக்கியம், நண்பர் பகைவர் என்பது இல்லை என்றும் கூறுகின்றார்கள். ஆனால் இப்படியான ஒரு நிலைக்கு மொஸ்கோ வந்துவிட்டது தானே என்பதை பற்றி அவர்கள் கவலைப்படவோ வருந்தவோ இல்லை. ஏனென்றால் இது அபாயமான விளையாட்டு. இந்த அபாய விளையாட்டின் விளைவுகளை ஏற்க அவர்கள் தயாராகிவிட்டுத்தான் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள். எனவே சாக துணிந்தவனுக்கு சமுத்திரம் கணுக்கால் அளவு என்கின்ற தமிழ் பழமொழி நிலையில் அவர்கள் நிற்கின்றார்கள். இது ஒரு தொடக்க நிலைதான் என்றாலும் இதுதான் தொடர்ந்து செல்ல போகின்றது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ரஷ்யாவினுடைய ஆய்வாளர் ஆண்டன் பர்பஸ் மெடுசா என்கின்ற ரஷ்ய இதழில் கூறுகின்ற பொழுது, அரசியலை குழப்ப வேண்டும், அந்த குழப்ப அரசியலில் வெற்றி பெற வேண்டும், அதுதான் சரியான பாதை என்று மெடுசாவில் அவர் தெரிவிக்கின்றார். இது ஒரு நிகிலிச கோட்பாடு என்று அழைக்கப்படுகின்றது. நிகிலிசம் என்றால் எதையுமே மதிக்காத ஒரு போக்காக இருக்கின்றது, தான் வாழ்ந்தால் போதும் என்ற நிலை கொண்டதாகவும் இருக்கின்றது. ஆனால் ரஷ்யாவை ஆதரிக்கவும் ரஷ்யாவினுடைய பெருமையை கூட்டவும் எந்த குழப்பகரமான எந்த மோசமான அரசியல் நாடு இருந்தாலும் அந்த நாட்டை ரஷ்யா ஆதரிப்பதற்கு தயாராக இருக்கின்றது. இதுதான் ரஷ்யாவினுடைய கொள்கையாக இருக்கின்றது. இந்த கொள்கையானது ரஷ்யாவின் உள்ளே ஜனநாயக மனித உரிமை என்பது வேட்டையாடப்படுவதற்கு காரணமாக அமையப் போகின்றது என்றும் அவர் எச்சரிக்கின்றார். குழப்ப கோட்பாடு என்பது கேயோஸ் தியரி என்று கூறப்படுகின்றது. இந்த குழப்ப கோட்பாட்டில் சமூகமும் அரசும் முழுமையாக இராணுவமயப்பட வேண்டும் என்கின்ற நெருக்குவாரம் ஏற்படும். எனவே இராணுவத்திற்குள் சேர வேண்டிய சூழ்நிலையும் அதற்குள் மாட்டிக்கொண்டவர்கள் கரும்பு இயந்திரத்திற்குள் மாட்டுப்பட்ட கரும்பு போல சிக்கிக் கொள்வதும் பின்னர் வெளியே வர முடியாமல் போவதும் இராணுவத்தில் சிக்கப்படுகின்றவர்களுடைய அபாய நிலையாக மாறும். இது ரஷ்ய பொதுமக்களுக்கு ஏற்படும்.
இப்படியான ஒரு செயலை உக்ரைனுடைய போர்க்காலம் மட்டும்தான் அவர்கள் செய்கின்றார்களா என்றால் இல்லை, இதுதான் இனி நிரந்தரமான கொள்கை என்ற நிலைக்கு அவர்கள் நாட்டை மாற்றி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஆபத்தை சந்திக்க போவது டென்மார்க், ஸ்வீடன் போன்ற நாடுகளை அண்டி இருக்கின்ற பால்டிக் கடல் பகுதியாகும். இந்த கடல் வழியாக ரஷ்ய அதிபர் தன்னுடைய தடுக்கப்பட்ட ஆயிலை கொண்டு செல்ல போகின்றார். இந்த கப்பல்களை தடுக்கின்ற பொழுது யுத்தம் ஒன்று வரமாட்டாது என்றே கருதப்படுகின்றது. ஆனால் 100க்கு 100% உறுதி செய்ய முடியாது. ரஷ்யா சில வேளை இராணுவ நடவடிக்கைகளுக்குள் இறங்கலாம். ஏனென்றால் ரஷ்யாவினுடைய இப்பகுதியில் அமைந்திருக்கின்ற கலினின்கிராட் என்கின்ற சிறிய நிலப்பகுதி பால்டிக்குடன் தொடர்புடையதாக இருக்கின்றது. இது பாக்குவட்டிக்குள் அகப்பட்ட பாக்கு போல லித்துவேனியா, போலந்து நாடுகளுக்கு இடையே சிக்கப்பட்டு கிடக்கின்றது. இதற்கு மேல் கை வைப்பீர்களாக இருந்தால் நிலைமை தாங்க மாட்டீர்கள் என்று ரஷ்ய அதிபர் கூறுகின்றார். ஏனென்றால் ஸ்வீடனும் பின்லாந்தும் ரஷ்ய அதிபர் எதிர்பாராமலே நேட்டோவில் சேர்ந்து விட்டன. இதனால் பல சமநிலை குலைந்து ரஷ்யாவிற்கு ஆபத்தான ஒரு நிலை இருப்பதனால் இத்தகைய நிலை குலைவான ஒரு கொள்கைக்குள் அவர்கள் செல்ல வேண்டிய நெருக்குவாரத்தையும் மேற்கு ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை இந்த ஆய்வாளர்கள் வசதியாக கூறாமலும் இருக்கின்றார்கள். எனவே ரஷ்யாவினுடைய ஆயில் கப்பல்களை தடுப்பதும் அது போராக மாறக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்று கான்ஸ்டன்டைன் குதோலை, அதாவது ரஷ்யா இன் குளோபல் அஃபேர்ஸில் இவர் எழுதிய கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. ஆகவே ரஷ்யா என்ன செய்ய போகின்றது 2026ஆம் ஆண்டில்? இதுதான் தொகுப்புரையாகும். அதாவது குழம்பிய குட்டை ஒன்றை உருவாக்கப் போகின்றது, புதிய உலக ஒழுங்கு வருகின்றது என்பதெல்லாம் பொய்யான கதைகள் மட்டுமே. உலக ஒழுங்கு குழப்ப நிலை அடைந்து இதில் யார் பெரியவர் சிறியவர் என்று தெரியாமல் தொடர் போர்களாக நிலைமையை மாற்றுகின்றது. இந்த போக்காக அமையும். இந்த போக்கை மாற்ற வேண்டுமாக இருந்தால் உலகம் முழுவதும் போரற்ற ஓர் உலகமாக மாற வேண்டும் என்கின்ற உறுதிப்பாட்டிற்கு வர வேண்டும். அப்படி வர முடியாது. ஏனென்றால் ஆயுதங்களை விற்றாக வேண்டும். இல்லையேல் வல்லரசுகள் வல்லமை இழந்த அரசுகளாக மாறிவிடும். எனவே இரண்டும் எதிரெதிரான நிலையில் இந்த விவகாரம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. 2026ஆம் ஆண்டு ரஷ்யா மிக முக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாடாக மாறக்கூடிய சூழலே இருக்கின்றது. இந்த குழப்ப அரசியலானது ரஷ்யா மட்டும்தான் குழப்புகின்றது என்பது அல்ல. அமெரிக்கா, நேட்டோ, சீனா உட்பட அனைவருமே இந்த குழப்பத்தை தான் இப்பொழுது விரும்புகின்றார்களே அல்லாமல் உண்மையாகவும் நேர்வழியிலும் சென்று வெற்றியை பெறுகின்ற காலத்தின் நிறைவை இவர்களுடைய செயல்கள் காட்டுகின்றன. உலக செய்திகள் பாகம் 2இல் இந்த ஆண்டின் முற்பகுதியில் ரஷ்யா, அமெரிக்கா, சீனா, ஐரோப்பா உள்ளிட்ட அனைத்து வல்லரசுகளும் கரடியை கம்பளி மூட்டை என்று நம்பி ஆற்றில் பாய்ந்து அனைவருமே ஒட்டுமொத்தமாக பேராற்று வெள்ளத்தில் சிக்கப்படக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்று இந்த புத்தகத்தினுடைய தொகுப்புரையில் எழுதியிருக்கின்றேன். அதுதான் இவர்கள் இப்பொழுது கூறிய விடயமாகவும் இருக்கின்றது. காலமாம் பெருவெள்ளம் இயற்கை என்னும் பெரும் ஆசானை வல்லரசுகளினால் வெல்ல முடியாது என்பதை வல்லரசுகள் கற்றுக்கொள்ளுகின்ற ஆண்டாக 2026 அமையவும், ஏழைகளுக்கும் ஏதிலிகளுக்கும் சிறிய நாடுகளுக்கும் உண்மையான ஆறுதலும் நிம்மதியும் வரக்கூடிய ஒரு சூழலையும் 2026 ஏற்படுத்தினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆய்வாளர்கள் கூறுவதை கேட்டுவிட்டு அதை அப்படியே ஒப்புவித்து செல்ல முடியாது. ஆய்வாளர்களினுடைய தவறுகளையும் நமக்கு வாய்ப்பாக கண்டுபிடிக்க வேண்டியது அவசியமாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.